ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். யாருன்னா நம்மளுடைய விஜயநகர பேரரசோட ராஜா கிருஷ்ணதேவராயர். அவர் வந்து அவங்க அம்மாவுக்கு தவசம் பண்ணலாம் அப்படின்ட்டு. தவசம்னா வீட்டில் இறந்து போன ஆச்சி தாத்தாக்கெலாம் அவங்க நினைவு நாளில் வச்சு சாமி கும்பிடுவாங்க, தவசம்னு சொல்லுவாங்க. நீங்கள் வீட்டில் அம்மா பாட்டு கேட்டு பாருங்கள். அது மாதிரி ராஜா வந்து எங்கள் அம்மாவுக்கு நான் தவசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புரோகிதர்கள் இந்த வீட்டுக்கு வருவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, பால் காய்ச்சும் போது சாமி கும்பிடும் போதெல்லாம் அவங்க வந்து ப்ரேயர் பண்ணுவாங்க, ஓதுவாங்க. அப்போ புரோகிதர் அந்தணர்கள்லாம் கூப்பிடுறாரு ராஜா. ஆனால் என்னென்னா, எங்கள் அம்மா சாகும்போது மாம்பழம் கேட்டாங்க. நான் மாம்பழத்தை கொண்டு வரத்துக்குள்ளே எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாரு ராஜா. உடனே இந்த புரோகிதரெல்லாம் காசாசு பிடிச்சவங்க இல்லை, அவங்க 108 மாம்பழம், கோல்டு மாம்பழம், 108 மாம்பழம் ஒரிஜினல் கிடையாது, கோல்டு மாம்பழத்தை 108 மாம்பழம் வாங்கி அதை வெள்ளி தட்டில் வச்சு எல்லாம் 108 புரோகிதர்களுக்கு கொடுக்கணும். அப்போ உங்கள் அம்மா ஆத்மா சாந்தி அடைஞ்சிரும் அப்படின்றாங்க. இதை கேட்டுக்கிட்டே இருக்காரு நம்ம தெனாலிராமன். அட பாவிகளா, எப்படி பணத்தாசை பாருங்களேன், கோல்டில் மாம்பழம்னா எப்படி இருக்கும். இவர் என்ன பண்ணுறாரு, மறுநாள் எங்கள் அம்மாவுக்கு தவசம், நீங்கள் எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வாங்கன்றார். அது மாதிரி எல்லா புரோகிதர்களும் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. போனோடனே எல்லாரையும் ரூமில் போட்டு அடைச்சிடுறாரு. அடைச்சிட்டு ஒரு நல்லா கம்பி எடுத்து நல்லா பழுக்க காய்ச்சி வச்சுக்கிட்டார், சுட சுட வச்சுக்கிட்டார் ஒரு கம்பியை. எல்லா புரோகிதர் கையிலையும் சர்ரு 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 சருன்னு கோடு போட்டு விட்டார். எப்படி இருக்கும், சுடு சுடு கம்பியில் போட்டால் ஆ ஆன்ட்டு எல்லாருக்கும் சுடுது இல்லை. எல்லாரும் ராஜாக்கிட்ட போயிட்டாங்க. போயிட்டு, ராஜா ராஜா, இந்த தெனாலிராமனுக்கு எவ்வளோ சேட்டை பாருங்க, அவங்க அம்மாவுக்கு தவசம் கொண்டு போயிட்டு எங்கள் கையில் சூடு போட்டு விட்டான் அப்படின்னு. ராஜாக்கு கோவம் வந்துருச்சு. தெனாலிராமன் இங்கே வா அப்படின்றார். எதுக்கு எல்லார் கையிலையும் சூடு போட்ட அப்படின்னு கேட்குறார். இல்லை ராஜா, எங்கள் அம்மாவுக்கு ஃபிட்ஸ் வரும், வலுப்பு வரும், அதுக்கு இந்த மாதிரி செய்வாங்க போல இருக்குது, சூடான கம்பியை வந்து ஹீட் பண்ணி கொடுப்பாங்க போல இருக்குது, தெரியல ஆச்சிக்கு எப்படின்னு, அது பண்ணணும். ஆனால் எங்கள் அம்மா இறக்கும்போது அதை செய்ய தவறிட்டேன், அதனால தான் எங்கள் அம்மா ஆத்மா வந்து சாந்தி அடையணும், அதுக்காக தான் எல்லார் கையிலையும் சூடு போட்டு விட்டேன். நீங்கள் உங்கள் அம்மாவுக்கு செய்யலையா, 108 மாம்பழம் கோல்டு மாம்பழம் கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறார். யார்? தெனாலிராமன். ராஜாவுக்கு புரிஞ்சிருச்சு, ஓகே அப்படின்னு. ஆனால் அவங்க புரோகிதருக்கெல்லாம் கோவம் வந்துருச்சு. இருடா உன்னை என்ன பண்ணுறேன் பாரு, இவனை எப்படியுமே இவனை பழி வாங்கணுமேன்னு வெயிட் பண்ணுறாங்க எல்லாரும்.
அதே மாதிரி ஒரு நாள் தெனாலிராமனுக்கு காய்ச்சல், உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, காய்ச்சல் வந்துருச்சு. உடனே அவங்க ஒய்ஃபு போய் விறுவிறுன்னு ஓடுறாங்க. போய் புரோகிதர்கிட்ட போய், எங்கள் வீட்டுக்காரர் காய்ச்சல் வந்துருச்சு, நீங்கள் வந்து அந்த ப்ரேயர் பண்ணுறது ஓதுற வேலையை நீங்கள் பண்ணணும், நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்றாங்க. அதான் சான்ஸ்ன்னு அந்த புரோகிதர் என்ன பண்ணுறாரு, நான் வர்றதா இருந்தால் 200 பொற்காசுகள் கொடுக்கணும், அப்போ தான் நான் வருவேன் அப்படிங்கிறார். நீங்கள் வாங்க, எப்படியாவது இப்போதைக்கு என் கையில் காசு இல்லை, எப்படியாவது உங்களுக்கு 200 பொற்காசுகள் கொடுத்துட்றேன். ஏன்னா தெனாலிராமன்ட்ட ஒரு காஸ்ட்லியான அரேபியன் குதிரை இருக்குது, அதை நான் விற்றாவது உங்களுக்கு காசு தரேன் அப்படின்னு அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, தெனாலிராமன் ஒய்ஃப். உடனே புரோகிதர் வர்றாரு, வந்து எல்லாம் ப்ரேயர் பண்ணி விட்டார். ஏதோ அவர் கிளம்பிட்டார். அவருக்கு நல்லா ஆயிடுச்சு. யாருக்கு? தெனாலிராமனுக்கு உடம்பும் நல்லா ஆயிடுச்சு. கரெக்டாக வந்துட்டார் புரோகிதர். இங்கே பாரு, உன்னோட ஒய்ஃப் வந்து 200 பொற்காசுகள் தரேன்னாங்க, உனக்கு உடம்பு சரியாயிடுச்சுல, எனக்கு அந்த காசு எடு அப்படின்னு. சரி நீங்களும் வாங்க, அந்த ஹார்ஸை விற்றுட்டு உங்களுக்கு நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டில் இருக்கிற குட்டி பூனையை தூக்கிட்டு வர போகிறார். இவருக்கு புரியவே இல்லை புரோகிதருக்கு, எதுக்கு பூனையை கொண்டு வர்றாருன்னு. இல்லை இதையுமே நான் விற்க போகிறேன் அப்படின்னு சந்தைக்கு போகிறார். போயிட்டு அங்கே இருக்கவங்கள்ட்ட இந்த பூனை வந்து 200 பொற்காசுகள், இதை குதிரை ஒரு பொற்காசுகள், அப்படி ஒரு பொற்காசு அப்படின்றார். அதையும் உடனே ஒருத்தர், என்னடா பூனை 200 பொற்காசு, இவ்வளோ பெரிய அரேபியன் குதிரை ஒரே ஒரு பொற்காசா அப்படின்னு ஒருத்தர் வாங்கிட்டார். வாங்கின உடனே நம்ம தெனாலிராமன் என்ன பண்ணுறாரு, ஒரு காசு எடுத்து புரோகிதர்கிட்ட கொடுக்குறாரு. புரோகிதர், என்ன நீ 200ல் குதிரை விற்ற காசு தானே உனக்கு, இந்த ஒரு காசு, குதிரை ஒரு காசு தான் விற்றுருக்கேன், ஒரு பொற்காசை கொடுத்துட்டார். பூனை தானே 200 பொற்காசுக்கு விற்றாரு. அவர் பிரெயினை பார்த்தீங்களா தெனாலிராமனுக்கு? பயங்கர புத்திசாலி தெனாலிராமன். ஒவ்வொன்றும் யோசித்து பிளான் பண்ணி பண்ணுறாரு. அப்படி தானே? எப்பயுமே புத்திசாலித்தனம் நல்லது. சரியா? ஓகே ஆச்சி, உங்களுக்கு நாளைக்கு இன்னொரு ஒரு குட்டி கதை சொல்கிறேன்.